அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் இப்போ புதிய அப்டேஷனாக அட்மிஷன் கால்ஸ் ஃபார் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அனைத்து தலைமை ஆசிரியர்களும், அதாவது பிரைமரி மிடில் பள்ளியை சேர்ந்த அனைத்து தலைமை ஆசிரியர்களும் தங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் செய்து நம்மளுடைய குடியிருப்பு பகுதியில் எந்தெந்த மாணவர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுடைய டேட்டாவை வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி இதை வந்து அப்டேட் செய்யணும். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுடைய மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஒவ்வொரு தலைமை ஆசிரியர்களுக்கும் லாக்இன் நம்பர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, எட்டு இலக்க யூசர் ஐடி. ஸோ உங்களுடைய எமிஸ் ஐடியை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டை வந்து கொடுத்து லாக்இன் பண்ணணும். ஸோ இது வந்து இண்டிவிஜுவலாக தலைமை ஆசிரியர்களுடைய லாக்இனில் தான் வந்து இது ஓப்பன் ஆகுது. அப்போ தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய லாக்இனை பயன்படுத்தி இதை வந்து அப்டேட் பண்ணணும். ஸ்கூல் லாக்இனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது காட்டாது. அப்போ தலைமை ஆசிரியர்கள் வந்து லாக்இன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து லாக்இன் பண்ணுறேன். நீங்கள் லாக்இன் பண்ண உடனே உங்களுக்கான ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகிருக்கு. அதில் இந்த மூணு லைன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் கடைசியாக அட்மிஷன் கால்ஸ் ஃபார் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃபைவ் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்டுடைய பெயர் இதில் காட்டியிருக்கும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பேருக்கு நேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் கீழே பெண்டிங் அப்படின்னு இருக்குது. பெண்டிங் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுடைய டேட்டா வந்து அப்டேட் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ச அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ நான் அப்டேட் பண்ணணும். ஸோ பண்ணுறதுக்கு இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த அப்டேட் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபாதருடைய நேமு, மதருடைய நேமு, அதுக்கடுத்து அவங்களுடைய மொபைல் நம்பர் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கால் காப்பி ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் வரும். இதில் கால் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக டயல் பண்ணக்கூடிய ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். அப்போ கால் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நாலு ஆப்ஷன் வந்திருக்கு. அதில் ரெஸ்பான்ஸ் டு கால் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்க போகிறேன். அதை கொடுத்த உடனே கீழே பார்த்தீங்க அப்படின்னா பதிலளித்தவர் யார் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே நீங்கள் வந்து அப்பாவுக்கா அம்மாவுக்கா யாருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கேட்டிருக்கு. நான் வந்து தந்தை அப்படிங்கிற கொடுத்துக்கிறேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் பள்ளியில் குழந்தையை சேர்க்கை செய்துள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணுங்கள். ஆம், எஸ் அல்லது நோ அப்படின்னு சொல்லிட்டு ஆம், இல்லை அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ நான் ஆம் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்தோன்னே கீழே பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து செலக்ட்டுன்னு போனீங்க அப்படின்னா அதில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அந்த குழந்தைய வந்து எங்கே வந்து சேர்த்துருக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அரசு பள்ளி அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்த உடனே கீழே பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்திருக்கு. நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்டுக்கான டேட்டா வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன ஆகுது அப்படின்னா அப்டேட் ஆகிடும். ஒருவேளை வந்து அந்த குழந்தை வந்து எங்கேயும் சேரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து கேட்கு, பெற்றோர்களுக்கு தன் குழந்தையை அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்க்கை செய்ய விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எஸ் அப்படின்னு கொடுத்து கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அல்லது நோ அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நோ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து செலக்ட் ஆப்ஷனில் வந்து என்ன காரணம்னு சொல்லிட்டு கேட்கு, குழந்தை தனியார் பள்ளியில் சேர்ந்தது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எந்த ஆப்ஷனோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வந்து இந்த குழந்தை வந்து அரசு பள்ளியில் சேர்ந்தனால நான் வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கீழே வந்து ரீசனில் வந்து அரசு பள்ளின்னு கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிக்கிறேன். ஸோ இது போல் நீங்கள் எளிய முறையில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இதை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட்டடுன்னு சொல்லிட்டு அப்டேட்டடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துரு. அதுக்கடுத்து அந்த ஆக்ஷன் கீழே வியூ அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு. ஸோ நீங்கள் வியூ பண்ணியும் பார்த்துக்கலாம். அந்த ஸ்டூடெண்ட்டுடைய டேட்டாஸ் என்ன நீங்கள் கொடுத்தீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இது போல் எளிய முறையில் உங்களுடைய லாக்கின்ல எந்தெந்த மாணவர்களுடைய பெயர் காட்டியிருக்கிறோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்டேட் பண்ணிடணும். ஸோ அனைத்து தலைமை ஆசிரியர்களும் இதை வந்து தவறில்லாமல் அப்டேட் செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.